போயப்பா.
செல்வ மகளை பிறந்து செல்வம் போல வளர்ந்து.
ஏய், விடு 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 விடு. தொலைச்சு தொலைச்சி ஒரு மன்னனை கூட பார்க்காத காலை போட்டுற கையை போடுற. ஏய்
சரி, நான் தான் சொன்னதான் அவன்.
அவன் எங்கடா வா, எங்க இருக்கான் அவன்? கூப்பிட அவனை.
ஏய் யுவராஜ், பையில வச்சுக்கிற கோட்டை யாரை எடுத்துக்கிறது?
அவன் நான் சொல்றான், அவன் பேசி அடிக்கிற கேட்டு அடிக்கிற தண்ணி குடிச்ச மாதிரி வீட்டை வச்சுல.
டேய் டேய் கோட்டை எவன்டா எடுத்துட்டியா?
ஏய்,
இருடா இருடா, யாரு யாரையும் எடுக்கலடா, இருடா.
எவனா எடுத்து மரியாதை கேட்டு போட்டு கேட்டுக்கா.
எடுக்கிறாரு நாங்க நின்னுங்கிறோம் வெளியா.
யாரை பார்த்து யாரை பார்த்து சொல்ற?
சொல்றவனுக்கு தான் அறிவு இல்லைன்னு வச்சுக்கோ.
எனக்கு அறிவு இல்ல, எனக்கு எனக்கு புத்தி எனக்கு புத்தி இல்ல.
கேட்கிற கம்யூனிட்டி கொடுவா புத்தி இருக்காது. எல்ஐசி போல எனக்கு வீடு இருந்தா நான் ஏன் கூத்தாட வர போறேன்?
வீடு இருந்தா
இந்த கம்யூனிட்டி உத வாங்க போறேன்.
ஏய் போறாவாயா
நாங்க ஒரு விகட கவிஞர்.
விகட கவி ஏண்டா காலத்தாம கேட்டா இருவரும் கட்டுக்கையை கொட்டி அழைக்கிறீங்க. இது எந்த நாடு?
சரி விடுங்க. கேக்குறாரு பாரு பாடு.
யாரு பாடு? யாரு பாடு?
அயோத்தி உண்மை.
அயோத்தி மாநகரம். நஞ்சையும் புஞ்சையும் பூத்து குழக்கூடிய அயோத்தி மாநகரம்.
அயோத்தி
ஆமாங்க
இந்த அயோத்தி மாநகரிலே மனு, மந்தாதா, சிபி, திருச்சங்கு, ஹரிச்சந்திரன் பக்கத்திலே வாழையடி வாழையாக வந்தவன் யாரா படிக்கணும்?
எந்த புக்கிலையோ படிச்சுட்டு இருக்கிறான் இதை.
ஏய், யாரு படிக்கணும்? யாரு படிக்கணும்? யார் யாரா படிக்கணும்?
எல்லாம் வல்ல நாணமே வடிவமான கேட்டாயா துரியோதனா?
என்ன பாரதம் நடக்குதுங்க? பாரதம் நடக்குது. அப்படி பக்கத்திலே வாழையடி வாழையாக வந்தவன் தான் இந்த சிவநேச மன்னன்.
அடாடாடாடாடாடா.
சிவகாமி என்ற பெண்ணை மணமுடித்து,
சிவநேச மன்னன் சிவகாமி என்ற பெண்.
சிவகாமி என்ற பெண்ணை மணமுடித்து
இந்த கருத்துக்கு யாருமே வர முடியாது.
அப்படி இல்லற வாழ்க்கை என்பது சந்தோஷமாக வாழ்ந்து வந்தோம்.
ஆமாங்க
ஆமாங்க.
நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியமே கிடையாது.
ஆஹா
ஐயா, உங்களுக்கு குழந்தை இல்லையா?
என்னடா? ஆமாண்டா.
சொல்லியிருந்தா நான் குழந்தை கொடுத்துருப்பேன்.
என்ன சொன்ன?
குழந்தை வரம் வரம். மலையனூருக்கு போனா அம்மா குழந்தை அருள் கொடுக்குறாங்களாம்.
அப்படியா?
ஐயா சரியான பூனை காசு என் பூண்டுன்னா ஆகாது உனக்கு.
தெளிவா சொல்லணும். ஏய் ஆவ சத்தம் போட்டது.
குடிச்சிட்டு பாத்தியா?
ஏய் முறாம வணங்க.
ஏய், அவனுக்கு தான் புத்தி கெட்டு போச்சு. இன்னத்துக்கு தானே நீ பேச்சு கிடக்கு.
யாருக்கு புத்தி கெட்டு போச்சா? அப்படி புத்திர பட்சமே கிடையாது.
நீண்ட நாட்களாக குழந்தை பேரு இல்லாது
எத்தனையோ தான தர்மங்களை செய்து அன்னதானம், சொன்னதானம், கோதானம், பூதானம், வஸ்திரம் சொல்லக்கூடிய அனைத்து தான தர்மங்கள் செய்த பிறகு ஏண்டா
செய்து குழந்தை பிறக்கல. ஊர்ல யாரும் ஒண்ணு ஓதிக்கல.
எதுக்கு?
குழந்தை இல்லைன்னா அன்னதானம், சொர்ணதானம், பூதானம் எல்லாத்தையும் செஞ்சாவா குழந்தை பிறக்கும்.
டேய்
செய்யத்தை செஞ்சா என்ன குழந்தை?
என்னதான் செய்தாலும் அருள் இருக்க வேண்டும். நான் முதல்ல
ஆமாங்க. அந்த ஆண்டவன் கடாசூட்டில் கடாட்சத்தில் அழகான நீண்ட நாட்களுக்கு பிறகு
ஏய் கடாட்சத்தில் அழகான அந்த சக்திக்கும் சிவனும் அம்சமாக ஒரு குழந்தை பிறந்திருக்கிறார். ஆனால் என்னுடைய மகள் பிறந்த நேரம் என்னுடைய மனைவி சிவகாமி இறைவனடி சேர்ந்து விட்டார்.
ஒரு குழந்தையை பெற்றெடுத்து மகாராணி அம்மா இறைவனை சேர்ந்திருக்கிறார்.
என்னுடைய மகளுக்கு என்னுடைய மகளுக்கு மலர் விழி என பெயர் சூட்டியிருக்கின்றேன்.
மலர் போல் மலர்ந்து இருப்பதால் நீ பெற்றெடுத்த மகளுக்கு வாழ்க.
மலர் விழி என பெயர் சூட்டியிருக்கின்றேன். நான் ஒரு வேணி பொழுதொரு வண்ணமாக தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக வளர்த்தவரே இருந்தாலும் பார்க்க வேண்டும்.
அன்பு மகள் மலர்விழியை அம்மா தாத்தோ.
புறப்பட்டு போகலாம்.
ஆன மரத்த கிளி ஆள பார்த்து பேசும் வாழ வயசு கிளி மனவெழுத்த பச்சை
மனவெழுத்த பச்சை கிளி மாலை ஆனத்து கிளி மாலை பார்த்து பேசும் கிளி மாலை வாயத்து கிளி மனவெழுத்த பச்சை கிளி மனவெழுத்த பச்சை கிளி
ஆலமயக்கும்
வாழே வாயத்தி பொண்ணு மனவெழுத்த சின்ன பொண்ணு மனவெழுத்த சின்ன பொண்ணு.
மத்தமம்மா படுத்துறையா முகம் பார்ப்பு கண்ணாடியா குமரி பெண்ணின் முன்னாடியா குமரி பெண்ணின் முன்னாடியா. தென்னம்பில்ல பாரி வழங்கும் தென்னம்பில்ல ஆல பார்த்து பேசுங்கிளி ஆல வயசுங்கிளி மனதில் இருந்த பச்சை கிளி மனதில் இருந்த
இதோ தெரிகிறது, இதுதான் அயோத்திபுரி நாடு. அயோத்திபுரி நாட்டிலே யுவனாசு மன்னனுக்கு மகளாக பிறந்து மலவடி பெயர் பெற்று எந்த ஒரு குறைமில்ல வாழ்ந்து கொண்டு வருகிறேன். இருந்தாலும் தந்தையை பார்க்க வேண்டும். அப்பா, அப்பா, தாய்க்கு தாயாக
மகளே,
தாய்க்கு
தாலாட்டி வளர்த்த ஐயப்பா என்னை நீ காப்பாயப்பா.
தாய்க்கு தாயாக தந்தையாக பாலூட்டி வளர்த்தாயப்பா, அன்போடு வளர்த்தாயப்பா. ஆராரிரோ
அப்பா
கடமையும் கண்ணியமாக கடமையும் கண்ணியமாக கட்டுப்பட என்ன வளர்த்து பாலூட்டி வளர்த்தாயப்பா, அன்போடு வளர்த்தாயப்பா. அப்பா
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக தாலாட்டி வளர்த்தாயப்பா, என்னை நீ காப்பாயப்பா.
ஆராரிரோ நான் பாடுவேன், ஆராதனை நான் துதிப்பேன்.
ஓயப்பா
ஏண்டா அறிவு என் தந்தைய போல மன படைத்தது யாரு? யாரு?
தந்தையை போல மனம் படைத்தது யாரு? யாரு?
என் தந்தைய போல மன படைத்தது யாரு? யாரு? உயிராய் நான் இருக்க, என் உயிராய் இந்த மண்ணுக்கு சம்மந்தம் யாரு? என் தந்தை
தந்தையை போல மனம் படைத்தது யாரு? யாரு?
ஓயப்பா
செல்வ மகளை பிறந்து செல்வம் போல வளர்ந்து
செல்வ மகளை பிறந்து செல்வத்தோடு வளர்ந்தே, அந்த மகளை பிறந்து நான் பாசத்தோடு வளர்ந்தேன். என் உயிராய் நீ இருக்க, உன் உயிராய் நான் இருக்க,
கொத்திருக்கிறாங்க பாரு.
என் தந்தையை
மேல பிடிக்காத, கீழே பிடி. ஓயப்பா ஓயப்பா ஓயா ராஜா ஓயா சீமானே, நம்ம பதினாறு பேரும் ஒன்னா தாண்டா வேன்ல வந்தோம். உனக்கு மட்டும் எப்படிடா ஏமா வந்திருப்பான்? ஓயா ராஜாவே ராஜாவே. அம்மா பஸ்ஸில் சீட்டு இருந்தா கூட உக்கார மாட்டா அம்மா. அவன் நின்னுங்களை தானே வருவா, தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உத வாங்குவான்னு அதை பார்த்து நாங்க சிரிச்சு கடுப்போமே. அந்த காலம் எப்படா யார் ராஜா உனக்கு எப்படிடா ஏமா வந்தான்? ஆ
ஏய் வாடா, ஏய் வாடா இங்க. டேய் மூக்கு சளிச்சிட்டு கீழே போடணும், அது போய் சாப்பிடுறியா? அறிவுக்குதான் உனக்கு.
நானாவது மூக்கு சளியத்தான் சாப்பிட்றேன், என்னென்னவோ சாப்பிட்றியாம உண்மையாது.
ஆமா படம் போட்டு பிடிச்சுக்கோ ஜாக்கிரதை.
அம்மா ஓ என் பீஸ் ஊத்தி ராஜாச்சி.
என்னடா? ஏய்
ஐயோ இது நம்ம மூக்கு நம்ம சளி, இது நம்ம மூக்கு நம்ம சளி. இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லைன்னா காக்கா தூக்கி போடும். ஆ
யாராவா மூக்கு சளி கீழே கீழே செஞ்சு போடுறேன்னா ஐஸ்கிரீம் சப்பினுக்கிறா.
அப்பா ராஜா நான் நாத்து நாத்தடா. அம்மா மத்தியானமா போன் பண்ணின்னா ஒரு நாடகம்னு கேட்டோம். டே அவலூர்பேட்டை பக்கத்துல வேணந்தவாடி தானே நாடகம்னு சொன்னோம்.
ஐயோ வேனை எடுத்தாந்து நிறுத்தினாங்க. இந்த கூட்டத்தில் அலமோதுற ஸ்டேஜ் எங்கன்னு தெரியல, எங்க பவுடர் போடுறதுன்னு தெரியல.
லைட் எங்க?
இவன் இறங்கி என்ன கேட்கறான், சோறு எங்க போடுறாங்கன்னு கேட்டானே. எப்பா சோறு சோறுன்னே பைய தூக்கின்னு வரியாப்பா, உனக்கு ஊரு சோறு ஏத்துக்குது, வீட்டு சாப்பாடு பிடிக்கலையாடா? நான் மோசக்கார பாவி. கடவுளே, நம்ம கோயிலாண்ட தான் சாப்பாடுன்னாங்க. அற்புதமான சாப்பாடு. இந்த இருபது நாளா நஜா போதும் என்று சொல்லக்கூடிய அந்த அன்னதானம், அந்த அன்னதானத்தை சிறப்பா செஞ்சிருக்கிறாங்க.
ஆமா.
ஐயோ இவன்னா பாவம் பண்ணான்னு தெரியல. சாப்பாட்டுக்கு போய் அடியே உட்காந்துக்கிறான் மூணாவது மனுஷன் மாதிரி. ஆட்டக்காரன்னு சொல்லக்கூடாத, முடிய வச்சு வாரி வாரி விடுறாராம். எல்லாருக்கும் தலைவாழை இலை போட்டாங்க. இவனுக்கு சின்ன இலையா போட்டுக்கிறாங்க. சின்ன இலையா இருக்குதுன்னு திரும்பி பார்க்காங்காட்டி அந்த இலையை கையை விட்டு கீசுக்கிறான். அம்மா கீசுவாடா கேட்கறவங்க சொல்லக்கூடாது. ஐயோ தலைவாழை இலை போட்டாங்களாடா யார் ராஜா, இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துருச்சு அம்மா. யார் ராஜாவே, எல்லாரையும் உட்கார வச்சு அன்னக்குச்சியில சாப்பாடு வாரி வச்சாங்களே, உன் அங்கத்துக்கு பத்தலையப்பா. பேசனோடு சோத்த வாரி கவுத்துக்கணும் கவுத்துக்கணும் சுத்தி முத்தி பாக்குறான். சாம்பார் பக்கெட்டிய பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல விட்டு மூச்சு. பையன் கோழிக்கறி இல்லையான்னு கேக்குறான் பழுக்குது. ஊர் ஊரா கோழிக்கறி சாப்பிட்றான், அவனுக்கு சூத்த கால போலியோ. அம்மா கறி இருந்தா தான் சாப்பிட்றோம். முறை முறைக்கு சாப்பாட்டை மடிக்கிறான் அம்மா. டேய் சாப்பிட்றா, இருபது நாளா சாப்பாடு போடுறாங்க, சாம்பார் சொன்ன நடா பாரு. நான் அம்மா சாப்பாடு மடிச்சிட்டு வெளியே வந்து என்ன கேட்கறான், ஆடு வெட்டினாங்களே எந்த ஊருன்னு கேட்டுக்கணும் வாடா அம்மா. ஆடு வெட்டின வீட்டுக்கு ஒரு ஆடு வெட்டுறதுக்கு ஐம்பது ஐம்பது ரூபாய் வேண்டாம். ஆடு வெட்டி சாப்பாடுன்னு தெம்பா எழுந்து உக்காடுறான். அம்மா அந்த ஆடு வெட்டின வீட்டுல இருந்து கொஞ்சோண்டு கறி குழம்பு வாங்கி வந்து கொடுத்தாங்க. எங்க யாருக்கும் வைக்கல, நல்லா மம்தியில வாரி வைக்கிற மாதிரி அவனே வாரி வச்சுக்கணும். வாரி நல்லா காராமணி கோதுற மாதிரி கோதனானு. ஐயோயோ இவன் சாவறதுக்கு தான் கோதனானு. என் ராஜாவே என் ராஜாவே.
இதெல்லாம் கூட கொடுமை இல்லை. நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டான் அம்மா. நாலாவது சாப்பாட்டுக்கு, மூணாவது சாப்பாட்டு வரைக்கும் அந்த ஆட்டுக்கறி தொண்டில இதை உள்ள இறக்கத்துக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டுக்கிறான். ரசம் எடுத்தாந்து ஊத்துறாங்க. அற்புதமான ரசம். ஒரு வா வாரி வச்சான், ரசத்துல உப்பு இல்லை பழகுது. உப்பு எடுத்தாருன்னா அந்த அண்ணன் உள்ள போனாரு. தாங்காட்டிய கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட் வர வரைக்கும் கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்து இருந்தா என்ன? அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டும். அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கும் போவா. சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோலமாவை வாரி சோத்துல போயா ராஜா, போயா சீமா, இந்த பாவி நான் நான் வந்த புது சூழ ஆ இ உ ஏ ஐ வா அவுனக்கு இந்த பாவி வந்த புதுசுல நான் வாசலிலே பேணும் போட்டேன். வயித்த கலக்கு சேடி இடம் தேடின அம்மா. இந்த பாவிக்கு இடம் தெரியல. நான் வாசல்லே பேணிட்டுக்கிறேன். பக்கத்துல உக்காந்து இந்த பாவி சும்மா இருக்க கூடாதா? அத துவரம் பருப்பு ஒண்ணு. போயம்மா, இந்த போட்ட தொட்டு தொட்டு நக்கி பார்த்தான். அவன் நக்கி பார்த்தான்.
வாங்க போற ரெட்டி போவா. எப்படி அடிக்கல?